வணக்கம் ஆஸ்த்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு தொகுப்பு அந்த வரிசையில நாம் விருப்பது தனுசு ராசி தனுசு ராசி நேர்களுடைய குணாதிசயங்கள் என்ன சுருக்கமா பார்த்துட்டு வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரவிருக்கின்ற சனி பகவானுடைய பயிற்சியினுடைய பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது எதிலே கவனமாக இருக்க வேண்டும் பரிகாரங்கள் எதை செய்ய வேண்டும் வாங்க விரிவா பார்க்கலாம் தனுசு ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த ரெண்டுல இருந்து மூணு வருஷமா ஒரு வாழ்க்கை பயணம் என்பது கொஞ்ச நஞ்ச கடினமான விஷயங்கள் அல்ல உலகத்துல டிக்ஷனரியில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் சிரமங்களையும் மான அவமானத்தையும் இழந்து உறவுகளை இழந்து உயிர் துடிப்பது போல் பல தனுசு ராசி அன்பர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என் கண்ணிதிரே தனுசு ராசி அன்பர்களுக்கு பணம் படைத்த பழைய முதலாளிகள் தெருமுனையில் நிற்கக்கூடிய கதியில் இருக்கக்கூடியதையும் நான் பார்த்துதான் வருகிறேன் சொந்த அனுபவத்திலே என்கிட்ட வரக்கூடிய கன்சல்டேஷன் வரக்கூடிய கிளைண்ட்ஸ் பல வந்து மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் சட்ட சிக்கல்களுக்கு அவமானங்களுக்கு நம்மளோட தகுதிக்கு சம்பந்தமே இல்லாத ஆள்கிட்ட போய் கைகட்டி நிற்க வேண்டிய ஒரு அவல நிலை இதெல்லாம் ஏற்படுத்தி தனுசு ராசிக்கு தற்சமயம் பாலம் புகட்டி கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்திற்கு வரவிருக்கிறார் அர்த்தாஷ்டமம் என்ன அஷ்டம சனியில பாதி அப்ப அதுலயும் கஷ்டத்துல அஷ்டம சனி கஷ்டத்துல பாதியா அப்படின்னு கேட்டா அந்த அளவுக்கு இல்லையே நானும் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் ரொம்ப தேவை இதெல்லாம் ஒரு பக்கம் தனுசு ராசி நேர்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா தாராள குணம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் நல்ல மனப்பான்மை குரு பகவான் முழுமையாக ஆதிக்கம் செலுத்துகின்ற ராசியாதிபதி குரு பகவானுடைய ஆதிக்கத்தினால நல்ல எண்ணங்கள் தெய்வபக்தி நேர்மை நியாயம் இதெல்லாம் தனுசுராசி ராசி அன்பர்கள் உடன் பிறந்தது எந்த சூழ்நிலையிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் நீங்க எவ்வளவு எனக்கு பிரச்சனை வந்தாலும் நான் சட்ட வழியில தான் போவேன் அப்படின்னு நினைக்கிறது தனுசு இதுல விதி விளக்குகள் இருக்கு அது விதி விளக்குகள் விதி ஆகாது தனுசு ராசி நேர்களை உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அது உங்க பிரச்சனையா நினைச்சு மனசு கும்பிடக்கூடிய ஒரு இரக்க சுபாவம் என்பது இருக்கும் உங்களுக்கு குறைபாடு என்ன உங்களுக்கு லைஃப்ல எதெல்லாம் வேணுமோ என்னென்ன ஆசை இருக்கோ அதுல ஒரு சதவிகிதம் கூட மாறக்கூடாது மாறினா அதை ஏத்துக்க மாட்டீங்க இயற்கையில் யதார்த்தத்தில் நாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கலாம் அப்படின்னா நம்ம ஆயிரம் ரூபா சமளத்துக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னா கரெக்டா ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்காது ஆயிரத்தி ரெண்டு ரூபா கிடைக்கலாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிடைக்கலாம் இது கிடைச்சாலும் ஏத்துக்கணும் அந்த மனப்பான்மை தனுசு ராசி என்பர்களுக்கு இல்லை தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அதுல இருக்கக்கூடிய பொறுப்புகள் அதற்காக நீங்க செய்யக்கூடிய சாக்ரிஃபைஸ் நீங்க செய்யக்கூடிய தர்மங்கள் ஏராளம் தனுசு ராசிக்கு நீங்க வந்து உங்களோட குடும்பத்துக்கு உழைக்கிற மாதிரி எனக்கு தெரிந்த வகையில் எந்த ராசிக்காரரும் தன்னுடைய குடும்பத்திற்காக அவ்வளவு கஷ்டப்படுவதில்லை கடந்த மூணு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு புல் ஸ்டாப் அப்படிங்கிறது இல்ல ஆனா இந்த காணொளி மூலியமாக உடனே உங்க வாழ்க்கை மாறிவிடும் உங்களுடைய எல்லாமே சரியாயிடும் நல்ல வார்த்தையை எதிர்பார்த்துதான் எல்லா ராசிக்காரர்களும் வீடியோவை தொடங்கினாங்க உண்மையை நம்ம பேசுறது நல்லது நல்லது வந்து இன்னைக்கு இனிக்கும் உண்மை வந்து என்னைக்குமே இனிக்கும் இன்னைக்கு கஷ்டமா இருந்தாலும் லாங் டர்ம்ல உண்மைதான் கை கொடுக்கும் ஆக உண்மையை பேச விழைகிறேன் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மர்தாஷ்டம சனி என்பது சில உடல் பாதிப்புகளை தந்தாலும் இந்த மாதிரி தான் மார்ச் ஆறாம் இருந்து ஜூன் ரெண்டு குரு பயிற்சி வேறு நடக்குது அந்த குரு பயிற்சி வந்தோடனே அதுக்கும் விடை கிடைச்சிடும் மார்ச் ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு இந்த மூணு மாசம் வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பார்வை உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி மேல் விழுவதனால் உங்களுக்கு எந்த விதமான கடவுளுடைய அனுகிரகம் என்பது அதாவது ரொம்ப நொடிஞ்சு போய் வாழ்க்கையில நொந்து போய் கண்ணில் தன்னால தண்ணீர் வரும் சில பேருக்கு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா கண்ணில் தன்னதாலதான் தண்ணீர் வரும் அந்த இடத்துல தான் தெரியும் கடவுளுடைய அருள் அனுகிரகம் எவ்வளவு வேல்யூவானது அந்த குரு பார்வை மூலியமா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியின் நான்காம் இடமான இன்னொரு அவருடைய வீடு மீனராசியில் இருக்கக்கூடிய சனியும் மீனராசியும் பார்ப்பது அந்த ஜூன் ரெண்டு அதற்கு பிறகு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும் அப்ப இந்த சனி பயிற்சி பலன்கள் என்னன்னா சனியுடைய தாக்குதலினால அர்த்தாஷ்டம சனி தாக்குதல மூணு மாசம் கொஞ்சம் சட்ட சிக்கல்கள் இன்னும் அக்ரஸிவ் ஆகலாம் ஆனால் ஒட்டுமொத்த பலன்களை நம்ம பார்க்கும் போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்கள் வரும் பெரிய அளவிலான மாற்றங்கள் நீங்க பட்ட அவமானத்துக்கான பதில் இதுவரை நீங்க பட்ட அதாவது ஒரு கோடி கணக்கில் போயிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து லட்சக்கணக்கில் கஷ்டப்பட்டதுங்கிறது பார்க்க அவஸ்தையா இருக்கும் அந்த பதில் எல்லாம் இந்த ஆண்டு மார்ச் ஆறுக்கு பிறகு ஜூன் ரெண்டுக்கு பிறகு இன்னும் பிரகாசமாக இருக்கு எதிர்பார்க்க வேண்டும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை எதிர்பார்க்க வேண்டும் ஹெல்த் ஸ்டேட்டஸ்ல எதிர்பார்க்கலாம் வீடு வாசல் வாகனங்கள் புதிதாக வாங்குவதை எதிர்பார்க்கலாம் இந்த கஷ்ட காலத்திலையும் அதே மாதிரி விட்டு போன சொந்தங்கள் ஒன்றாக சேருவதை எதிர்பார்க்கலாம் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சகோதரர்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்கலாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் புகழ் நல்ல அந்தஸ்தை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது கணவனுடைய அன்பையோ மனைவியினுடைய அன்பையோ மார்ச் ஆறு முதல் ஜூன் ரெண்டு முதல் ரெண்டு வரை எதிர்பார்க்க எனக்கு அந்த செலவாகுது இந்த செலவாகுது இந்த மூணு மாசம் எந்த விட அதிகமான செலவாகலாம் அதுல சேவிங்ஸ் நிறைய பண்ண முடியும் அப்படின்றத எதிர்பார்க்க பல பெரிய விஷயங்கள் புதிய லட்சியங்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்க கூடாது பரிகாரம்னு எடுத்தோம்னா தன்னாலவே ஜூன் ரெண்டுக்கு பிறகு வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது நல்ல விஷயங்கள் நடக்க போகுது ஜூன் ரெண்டுக்கு பிறகு தனுசுராசினியர்களுக்கு பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் தச்சமய நம்ம பேசிக்கிறதுலாம் பொது பலன்கள் உங்களுடைய சொந்த ஜாதகம் பிறப்பு ஜாதகம் அதை டீகோட் பண்ணணும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கான எதிர்காலம் துல்லியமாக தெரிய கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் எங்களுக்கு பேசும்போது உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான தீர்வை துல்லியமாக சொல்ல முடியும் பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா தனுசு ராசி என்பர்களுக்கு முக்கியமான ஒரு பரிகாரம் இருக்கு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி வந்து லக்ஷ்மியோட இருக்கணும் தம்பதி சமைதனரா அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்கள்ல சென்று கல் உப்பு தானம் செய்வது உங்களுடைய கிரக கோளாறுகளை நிவர்த்தி செய்யும் அதே மாதிரி தனுசு தனுசுராசி ஒரு ஒருமுறை முடிந்தால் அயோத்திய ராமரை தரிசனம் செய்து வருவது நல்லது அதே மாதிரி தனுசு ராசி தனுசுராசினியர்களுக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான மூதாட்டியர் பெண் மூதாட்டியர்களுக்கு ஆடைகள் அதே மாதிரி அன்னதானம் செய்வது உங்களுடைய கிரக கோளாறுகளை நிவர்த்தி செய்யும் துல்லியமா உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும்னா எங்களை தொடர்பு கொண்டு அந்த ஜாதக கன்சல்டேஷன் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்றோம் அதை பண்ணால் இன்னும் ஷார்ப்பா கிளியரா ப்ரிடிக் பண்ணி சொல்ல முடியும் ஆக இந்த காணொலி தனுசுராசினியர்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்